Namma24 news.
Sir வணக்கம். வந்து ஏரியா வந்து சத்திரப்பட்டி, மதுரை போஸ்ட்டு. கடை பேர் வந்து பிரதாப் டிம்பர்ஸ். என் பேர் வந்து சங்கிலி. நம்ம வந்து கட்டில், நிலை, ஜன்னல் எல்லாம் தயார் பண்ணுறோம். வேம்பு, மகாகனி, தேக்கு, கோங்கு இதெல்லாம் பண்ணி கொடுக்குறோம்.
இங்கேருந்து ஆரம்பிச்சு
இந்த கட்டில் வந்து நான் வந்து 7,500 தரேன் சார்.
இந்த கட்டில் வந்து
ஆமாம், 6.25க்கு 5, 7,500 தரேன்.
ம்
நிலம் வந்து இந்த நிலம் வந்து 8 ரூபான்னு தரேன் சார்.
ஆ ம்
7க்கு 3.5, 8 ரூபான்னு தரேன். இந்த பின்னாடி இருக்க நிலம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்டாச்சு லெஃப்டாக இருந்தாலும் சரி ரைட்டாக இருந்தாலும் சரி, இந்த நிலம் வந்து 15 ரூபான்னு தரேன்.
ஆ
இந்த ஜன்னல் வந்து 4க்கு 3, இது வந்து 4 ரூபான்னு தரேன். இந்த இது வந்து 3 ரூபான்னு தரேன்.
அந்த ஜன்னல் வந்து 3 ரூபா.
ஆ, 3 ரூபா சார்.
ம்
இந்த சோபா வந்து 10 ரூபா.
இந்த செட்டு வந்து இது வந்து எத்தனை பேர் உட்கார சீட்டு?
ஆமாம், இது வந்து 3 பேர் உட்காருது.
3 பேர் உட்கார சீட்டு வந்து 10 ரூபா.
10 ரூபா.
ம் ஃபுல் செட்டோட எல்லாமே பேக் பண்ணி எல்லாமே கொடுத்துருவீங்க.
ஆ, பேக் பண்ணி கொடுத்து.
இது என்ன மரம்? அது வந்து மகாகனியில்.
இது வந்து மகாகனி சார்.
ம்
இந்த நிலம் வந்து 2,500, பெட்ரூம் நிலம்.
சொல்லிடுறேன்.
கட்டிலுக்கால் வந்து மகாகனி தான்.
அதிகமாக நம்ம பயன்படுத்துறது மகாகனி.
மகாகனி. தேக்கில் கேட்டாங்கன்னா தேக்கிலையும் பண்ணி கொடுத்துருவேன்.
ம் நம்மகிட்ட எல்லா குவாலிட்டியுமே இருக்குது, எல்லா மரமும் இருக்குது, எல்லா குவாலிட்டிலையும் இருக்குது நம்மகிட்ட.
எல்லா குவாலிட்டியுமே எல்லாமே. இந்த டோர் வந்து 8 ரூபான்னு தரேன் சார்.
இந்த டோர் வந்து ம் ஆ
ஆமாம். சட்டம் வந்து கோங்கு சட்டம், பலகை வந்து மகாகனி பலகை, சட்டம் வந்து கோங்கு.
ம்
8 ரூபான்னு தரேன்.
டெலிவரி எல்லாம் நம்ம எப்படி சார் வந்து? ஓகே.
லோக்கல்லேயும் வந்து வாங்கிட்டு போவாங்க, வெளியூருக்கும் போகும்.
ஆ இல்லை, இப்போ டெலிவரி அப்படின்னா அவங்களே வந்து வண்டி எடுத்து வந்துருக்கலாம், நம்ம ஏற்றி விடுறதாலும் ஏற்றி விடலாமா?
அவங்களே வண்டி எடுத்து வந்து ஏற்றிட்டு போயிடுவாங்க.
ஏற்றிக்கலாம்.
நம்மளும் ஏற்றி விடனாலும் ஏற்றி விட்டுருவோம், நம்மளும் பண்ணிக்கலாம்.
டெலிவரி நம்மளும் பண்ணிக்கலாம்.
இது பூராமே மகாகனி தான் சார்.
நம்ம எடுக்கிறதெல்லாம் எங்கே இருந்து எடுக்கிறோம்?
நம்ம எடுக்கிற பூராமே தென்காசி, கேரளா இந்த மாதிரி. கஸ்டமர் வந்து என்ன மரத்தில் கேட்குறாங்களோ, தேக்காக இருந்தாலும் சரி, கோங்காக இருந்தாலும் சரி, என்ன மரத்தில் கஸ்டமர் கேட்குறாங்களோ நோ பட்ஜெட்டில் நம்ம வந்து தரமாக பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா நம்மளோட மரம் ஃபுல்லாகவே சொந்தமாக வச்சுருக்கோம். அதனால் மொத்தமாக வந்து மரத்தை வாங்கி நம்ம பண்ணிக்கிருக்கோம். அதனால் வந்து வீட்டுக்காரங்க வந்து என்ன இதில் கேட்குறாங்களோ மரத்தில், அந்த மரத்தில் வந்து நோ பட்ஜெட்டில் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
டைனிங் டேபிளாக இருக்கட்டும்.
டைனிங் டேபிளாக இருந்தாலும் சரி, சோஃபா செட்டாக இருந்தாலும் சரி, கட்டிலாக இருந்தாலும் சரி, பீரோ இருந்தாலும் சரி, நிலையாக இருந்தாலும் சரி, ஜன்னலாக இருந்தாலும் சரி, எல்லாமே நோ பட்ஜெட்டில் நம்ம பண்ணி கொடுப்போம். என்ன மரத்தில் கேட்டாலும்.
இது வந்து கரெக்டாக எந்த இடத்துலண்ணா இருக்குது?
இது கரெக்டாக வந்து Natham main road, Sathirapatti.
பின்னாடி பைபாஸ் வழியாகவும் பின்னாடி வரலாம்.
ஆ, பைபாஸ் வழியாக வரலாம், ஊருக்குள்ளே கூடியும் வரலாம்.
இது போன்ற அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namma24 news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.